வணக்கம். இன்னைக்கு வீடியோல மீன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். ஏற்கனவே விரயச்சனியால் பல்வேறு பாதிப்புகளையும், ராசியில் இருந்த ராகுவால் மன உளைச்சலும் மன குழப்பமும் வேதனையோடு இருந்த மீன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை பொறுத்தளவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை இல்லத்தரசிகள், மாணவ மாணவிகள், தொழில் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவர்கள், அரசியல்வாதிகள், கலைத்துறையினர், மாற்றுத்திறனாளிகள், இது போன்ற எல்லோருக்குமே தனித்தனியான பலன்கள் இருக்கு. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா இந்த வீடியோவை பாருங்க. மேலும் முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அரிய கிரக சேர்க்கை உங்க ராசியில நிகழப்போகுது. முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு உன்னதமான கிரக சேர்க்கை உங்கள் ராசியில் நிகழுது. இது என்ன விதமான மாற்றத்தை தரும், என்னைக்கு நடக்குது, இது எப்படி பலன் தரும் அப்படிங்கறது இந்த வீடியோல நம்ம சொல்றோம். இது வருஷ பலன் அப்படிங்கிறதுனால வீடியோ கொஞ்சம் நீளமாக இருக்க வாய்ப்பு உண்டு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணி மற்ற மீன ராசி மீன லக்னத்துக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்கு. நீண்ட கால கிரக பயிற்சிகள், அதாவது நீண்ட காலம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடிய குருவா இருக்கலாம், ராகு, கேது, சனி, இந்த நாலு கிரக பயிற்சியுமே ஆண்டின் தொடக்கத்திலேயே இருக்கு. அதெல்லாம் வச்சுதான் உங்களுக்கு இந்த ஆண்டு பலனே போடுறோம். ராசிகளில் கடைசியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிக பலன்களை பெறப்போகும் ராசிகளில் முதன்மையாக இருக்கக்கூடியவர்கள் மீன ராசிக்காரர்கள். காரணம், மார்ச் மாதத்துல சனி பெயர்ச்சி, ஏப்ரல் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி, மே மாதத்தில் குரு பெயர்ச்சி. இதுல மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி. சனி உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்குள் வரார். ஏப்ரல் மாதத்தில் உங்கள் ராசியில் இருக்கும் ராகு பனிரெண்டாம் இடத்துக்கு போறார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கும் கேது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும், உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கும் குரு நான்காம் இடத்திற்கும் பயிற்சி ஆகிறார்கள். இதுல சனிக்கு விசேஷ பார்வைன்னு பாத்தீங்கன்னா மூன்று ஏழு பத்தாம் பார்வை, குருவிற்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை. மீன ராசியின் அதிபதியே குருதான். மீன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதமும் உத்தரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களையும் கொண்டது மீன ராசி. மீன ராசியில் உச்சம் பெறும் கிரகம் சுக்கிரன், நீச்சம் பெறும் கிரகம் புதன். அப்ப இந்த கிரகங்களின் தன்மையும் இந்த கிரக பெயர்ச்சிகளும், அந்த கிரக பெயர்ச்சியினால் அந்த கிரகங்கள் பார்க்கும் வீடு, அந்த பார்க்கும் வீட்டின் தன்மை, அது மீன ராசிக்கு என்ன பலன்களை தரும், இதை வச்சுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி தரும், என்ன விதத்தில் மாற்றத்தை தரும், வீடு யோகம் உண்டா, நிலம் வாங்கும் யோகம் உண்டா? அல்லது வட்டி கட்ட முடியாத நிலை நீங்குமா? கடனின் அளவு குறையுமா? தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி கிடைக்குமா? திருமண தடை நீங்குமா? இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு, பல்வேறு கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் பதில் உண்டு. மீன ராசிக்கு முதல்ல நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்க ராசியிலேயே சனி வரார், ஜென்ம சனி. அப்ப ஜென்ம சனியில உங்களுக்கு என்ன மாதிரி பலன் வரும்? சனி அங்கிருந்து மூணாம் இடத்தை, ஏழாம் இடத்தை, பத்தாம் இடத்தை பார்க்கிறார். இது என்ன மாதிரி பலனை தரும் அப்படின்னா, பத்தாம் இடத்தை தொழில்காரகனான சனி பார்ப்பதால் தொழிலில் வளர்ச்சி, வியாபாரத்தில் முன்னேற்றம், வேலையில் நல்ல ஒரு வாய்ப்பு. நீங்க ஏதாவது பதவி உயர்வு கிடைக்கல, சம்பள உயர்வு கிடைக்கலன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்னு, உங்களோட ராசி அதிபதி நாலாம் இடமான சுகஸ்தானத்துக்கு போறார். அப்ப வாழ்க்கையில் ஒரு நிம்மதியும் குடும்பத்தில் அமைதியும் மன மகிழ்ச்சியும் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கும் நபர்களுக்கோடு சேர்ந்து நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலாம். குடும்பம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். உங்களை புறக்கணித்த குடும்பம், உங்க சாதகமா உங்களுக்கு அனுசரணையாக பேசாதவர்கள், குடும்பம் உங்களை நிராகரித்த நிலையெல்லாம் இருந்திருக்கும். அந்த நிலைமையெல்லாம் மாறி மீண்டும் குடும்பத்தின் அதே அன்பும் ஆதரவும் உறுதியாக கிடைக்கும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும். சனி மூணாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை. அப்ப உங்களோட முயற்சிகள் படிப்படியாக நடக்கும். முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது தொழில், வியாபாரம், வேலை சம்பந்தமான எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு பலனை தரும். உங்கள் சொத்து விவகாரங்களில் வழக்குகள் இருந்தா, பாக பிரிவினை செய்யணும்னு நினைச்சா, அல்லது பாக பிரிவினை செய்ததால் ஏற்பட்ட குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கிவிடும் ஆண்டாகவும் இருக்கும். பத்தாம் இடத்தை குருவும் சனியும் சேர்ந்து பார்ப்பதால் மிகப்பெரிய மாற்றம் தொழிலில் ஏற்படும். வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தும் ஆண்டாக இருக்கும். நவீன யுக்திகளை பயன்படுத்தி வியாபாரத்தை, தொழிலை பெரிதுபடுத்தலாம். தொழில் வியாபாரத்தை வெளி மாநிலம், வெளி ஊர், வெளிநாட்டுக்கு கூட நீங்க விரிவுபடுத்தக்கூடிய ஆண்டாக இருக்கும். வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். விரும்பிய வேலை, மன திருப்தியான வேலை கிடைக்கும். கடந்த ஆண்டு வேலை பளுவால் டென்ஷன், டிப்ரெஷன் ரொம்ப அழுத்துக்கிட்டவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். அந்த நிலைமை படிப்படியாக சரியாகும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யறோம் அல்லது வெளிநாட்டுல படிக்கலான்னு முயற்சி செய்யறோம்னா இந்த ஆண்டு உறுதியாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு அமையும். பனிரெண்டாம் இடத்தில் ராகு வரும்பொழுதெல்லாம் வெளிநாட்டுக்கு போறவங்க அங்கேயே செட்டில் ஆயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கிறனால மீன ராசி, மீன லக்னக்காரர்கள் வெளிநாடு போகணும்னு நினைச்சா இந்த ஆண்டு போனா அவர்கள் அங்கேயே செட்டில் ஆயிடுவாங்க. அந்த நாட்டின் குடியுரிமை, சிட்டிசன்ஷிப் வாங்குற அளவுக்கு அருமையான ஒரு வாய்ப்பை பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிற ராகு உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி தருவார். முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அரிய கிரக நிகழ்வு உங்க ராசியில நடக்குது. அதாவது மீன ராசியில மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு இந்த ஆறு கிரகமும் சேர்ந்து ஆறு கிரக சேர்க்கை நிகழ்த்துறாங்க. அன்னைக்கு சனி பெயர்ச்சியும் நடக்குது, சூரிய கிரகணமும் நிகழுது. இதே போல ஒரு கிரக சேர்க்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தனுசு ராசியில நிகழ்ந்தது. தனுசு ராசியின் அதிபதியும் குருதான், உங்க ராசி அதிபதியும் குருதான். அதே போல ஒரு கிரக சேர்க்கை மறுபடியும் வருது. அந்த கிரக சேர்க்கைக்கு பிறகுதான் கொரோனா தொற்று ஏற்பட்டு உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர்ல நடந்த ஆறு கிரக சேர்க்கை அது கேதுவோடு சேர்ந்து நடந்தது. இப்ப ராகுவோடு இணைந்து நடக்குது. அப்போ ராசியில தனுசுல குரு இருந்தார், இப்ப ராசியில சுக்கிரன் உச்சமா இருக்கார், புதன் நீச்சமா இருக்கார். அப்ப உச்சம் பெற்ற கிரகமும் இருக்கு, நீச்சம் பெற்ற கிரகமும் இருக்கு. இது என்ன மாதிரி தாக்கத்தை தரும்? முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடிதான் இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை மீனராசியில நடந்தது. அதன் பிறகு வரக்கூடிய ஒரு அரிய கிரக சேர்க்கை சனி பெயர்ச்சி, சூரிய கிரகணம், ஆறு கிரக சேர்க்கை ஒரே நாள்ல. அது சனிக்கிழமையாவும் இருக்கு. சனி பெயர்ச்சி சனிக்கிழமையிலே வருது. அப்ப இந்த நாள்ல இறை வழிபாட்டுல கவனம் செலுத்தணும். எந்த ஒரு முக்கிய வேலைகளையும் வச்சுக்க கூடாது. ஒரு இடம் வாங்குறது, இடம் விற்கிறது, பத்திரப்பதிவு செய்யறது, வெளிநாட்டு வேலைக்கு அன்னைக்கு போறது, அல்லது புதிய ஒரு அக்ரிமெண்ட் போடுறது, ஒரு புதிய தொழிலை தொடங்குறது, இது எல்லாத்தையும் அன்னைக்கு நிறுத்திடுங்க. இந்த மாதிரி ஒரு அரிய கிரக சேர்க்கையின் பொழுது இறை வழிபாட்டுல கவனம் செலுத்தணும். நவ கிரகங்களையும் தன்னோட கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சக்தி பெற்றவர் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானை மீறி இந்த கிரகங்கள் எதுவும் செய்ய முடியாது. அப்ப அன்னைக்கு சிவனுக்காக மகா ருத்ரவேள்வி நடந்தா அதுல கலந்துக்குங்க. இந்த மகா ருத்ரவேள்வி என்ன விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்ரீ ருத்ரம்ங்கிறது நவ கிரகங்களை கட்டுப்படுத்தும் சக்தி கொண்டது. சிவன் நவ கிரகங்களை கட்டுப்படுத்த இந்த ருத்ர பாராயணம் ரொம்ப விசேஷம். யாருக்கெல்லாம் நவகிரக தோஷம் இருக்கோ அவர்களெல்லாம் எப்பவுமே இந்த ஸ்ரீ ருத்ரத்தை கேட்கலாம் அல்லது படிக்கலாம். அப்ப இந்த ஸ்ரீ ருத்ரத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய ருத்ர யாகம்ங்கிறது பெரிய அளவில் பலன் தரும். ருத்ர யாகம்ங்கிறது ஒரு சிறிய யாகசாலையில் செய்யக்கூடியது. ஆனா மகா ருத்ர வேள்விங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட யாகசாலை அமைத்து அதுல பல வேத விற்பனர்களை வைத்து மிகப்பெரிய அளவில் செய்யக்கூடியது. அதற்கு பெயர் தான் மகா ருத்ர வேள்வி. இந்த ருத்ரத்தை பல முறை பாராயணம் செய்யப்படும் அன்னைக்கு. சனி பெயர்ச்சிக்கும் அன்னைக்கு யாகம் இருக்கு. சூரிய கிரகணம் நிகழ்றதுனால அந்த தோஷ நிவர்த்தி பூஜையும் இருக்கு. இந்த மூன்றும் சேர்ந்து ஒரே இடத்துல ஒரே நாள்ல பிரம்மாண்டமா செய்யறோம். அது என்னோட தலைமையிலேயே நடக்குது. அப்ப நம்ம அந்த விழாவில் கலந்து கொள்வது அவசியம். நீங்க உங்க குடும்பத்தோட கலந்துக்கணும். எவ்வளவு நபர்கள் கலந்துக்கிறாங்கிறது தெரிஞ்சாதான் நம்ம ஏற்பாடு செய்ய முடியும். அப்ப முன்பதிவு அவசியம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்யுங்க. இது எங்க நடக்குது அப்படின்னா, உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில் சேலம் மாவட்டத்துல தலைவாசல்ல இருக்கு. அங்கதான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இந்த மகா ருத்ரவேள்வி இருக்கு. முன்பதிவு கட்டணம்ங்கிறது ஒரு நபருக்கு நூத்தி அஞ்சு ரூபாங்கிறது கட்டணம். குடும்பத்துல மூணு பேருனா தலா நூத்தி அஞ்சு ரூபாய் கட்டி நீங்க முன்பதிவு செய்யணும். உங்க பெயர், ராசி, நட்சத்திரத்தை அந்த யாகத்துல சங்கல்பம் செஞ்சுக்குவோம். முன்பதிவு இல்லாத நபர்களுக்கு கட்டாயமாக அனுமதி இல்லை.
அதனால முன்பதிவு செஞ்சுட்டு வந்து அவசியம் கலந்துக்குங்க. மேலும் தகவல்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கும் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்தளவுல அதிக ஆர்வம் இருக்கும். படிப்போ தேர்வோ போட்டிகளோ எதுல கலந்துக்கிட்டாலும் அதுல அதிக ஆர்வம் இருக்கும். அப்ப ஆர்வம் அதிகமாக இருந்தாலே வெற்றி உறுதியாக கிடைக்கும். விரும்பி செய்யும் எல்லா விஷயங்களும் வெற்றி அடையும். அப்ப உங்களுக்கு தேர்வில் நல்ல மதிப்பெண்கள், போட்டித் தேர்வில் வெற்றி, விளையாட்டு போட்டிகளில் வெற்றி, பதக்கத்தோடு வீடு திரும்பும் ஒரு அருமையான வாய்ப்பை இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு உங்களோட ப்ராஜெக்டுகள் வேகமாகவும் விறுவிறுப்பாகவும் நடக்கும். பண வரவு தாராளமாக இருக்கும். பல்வேறு வாய்ப்புகள் வரிசையாக வரும். வாய்ப்புகளை தேர்ந்தெடுப்பதிலும் அதை நீங்க முறையாக பயன்படுத்துவதிலும் உங்க கால் ஷீட்டுகளை பராமரிப்பதிலும் உங்களுக்கே ஒரு குழப்பம் ஏற்படும். அந்த அளவிற்கு நீங்க பிஸியாக இருக்கக்கூடிய ஆண்டாகவும் பண வரவு அபரிமிதமாக இருக்கும் ஆண்டாகவும் கலைத்துறையினருக்கு இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தளவில் நிதானமான அணுகுமுறையால் வெற்றி காணும் ஆண்டாக இருக்கும். நீங்கள் நிதானமாக செயல்படுவதால் என்ன மாதிரி சிக்கல்கள், என்ன மாதிரி பிரச்சனைகள், இடைஞ்சல்கள் வரும்னு நீங்க முன்னாடியே கணித்து அதற்கேற்ப முன்னேற்பாடுகளை செஞ்சிடுவீங்க. அதனால உங்களோட பயணத்தில் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நீங்க நினைத்த வெற்றியை, நீங்கள் நினைத்த கோலை சந்தோஷமாக அடையும் ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். விவசாயிகளை பொறுத்தளவுல இடைத்தரகர்கள் இன்றி உங்களோட விவசாய சாகுபடியில் கிடைக்கும் மகசூலை, அந்த அறுவடையை, அந்த பொருளை நீங்கள் விற்பனை செய்வீங்க. இடைத்தரகர்கள் இல்லாமல் விற்பனை செய்வதால் உங்களுக்கு லாபத்தின் அளவு அதிகரிக்கும். இந்த யுக்தி உங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும் ஆண்டாக இருக்கும். அதன் வழியாக லாபம் கணிசமாக உயரும். இல்லத்தரசிகளை பொறுத்தளவுல வாழ்க்கை துணையோடு மற்றும் அனுசரித்து செல்ல வேண்டிய ஆண்டாக இருக்கும். மற்றபடி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்களோடு சந்தோஷமாக இருக்கும் ஆண்டாகவும், எல்லோரோடும் வந்து நீங்க வந்து ஒரு மகிழ்ச்சிகரமாக எல்லோரோடும் மகிழ்ச்சி பாராட்டும் ஆண்டாக, உங்களை எல்லோரும் புரிந்து கொள்ளும் ஆண்டாக இல்லத்தரசிகளுக்கு உறுதியாக இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. மாற்றுத்திறனாளிகள் உடல் நிலையில் அக்கறை செலுத்த வேண்டும். ஏதேனும் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருந்தா அதை கவனமாக சாப்பிடணும். அலட்சியம் கூடாது. தண்ணி குடிச்சா கூட நீங்க வந்து ஹைஜீனா குடிக்கணும். சுகாதாரமான உணவுகளை நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா நோய் தொற்று ஏற்படுவதற்கான அறிகுறிகள் இந்த ஆண்டு காணப்படுறதுனால சுகாதாரமாக உங்களையும் சுகாதாரமான சூழ்நிலையில் நீங்கள் வாழ பழகி கொண்டால் இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கும். சீனியர் சிட்டிசன்களை பொறுத்தளவுல நம்ம தனிமையில இருக்கிறோம், நம்ம யாரையும் நம்மளை கண்டுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு லோன்லி ஃபீலிங் இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி. அந்த தனிமைங்கிற அந்த ஒரு கஷ்டம் இந்த வருஷம் நீங்கிடும். உங்களோட உங்க குடும்பமும் சரி, உறவுக்காரங்களும் உங்களை வந்து பார்ப்பாங்க. நீங்களும் உங்க உறவினர்களை போய் பார்க்கலாம். அவங்களோட கொஞ்ச நாள் தங்கி இருக்கலாம். நீங்க ஏதாவது ஒரு ஆன்மீக பயணம் போகலாம் அப்படின்னு நீண்ட காலமா நினைச்சிட்டு இருந்தா அந்த எண்ணமும் இந்த ஆண்டு உங்களுக்கு நிறைவேறும். அதனால இந்த ஆண்டு மன மகிழ்ச்சியாகவும் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கும் ஆண்டாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீனியர் சிட்டிசன்களுக்கு இருக்கும். முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அரிய கிரக சேர்க்கை இந்த ஆண்டு உங்கள் ராசியில் நிகழுது.
இதை தவிர இந்த ஆண்டு பல்வேறு மாற்றங்கள், முன்னேற்றங்கள், ஏற்றங்கள் சிறப்பாக நடக்கும். தொழிலிலும் வியாபாரத்திலும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். விரும்பியது நடக்கும். என்ன வயதில் இருந்தாலும் அந்த வயதிற்கு ஏற்றாற்போல், நீங்கள் விரும்பியதற்கு ஏற்றாற்போல் அது உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கும். உறுதியாக மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டில் உங்களோட நீண்ட கால கனவு ஒன்று நனவாகும். அந்த கனவு என்னங்கிறதை தெரிஞ்சு அதன்படி நீங்கள் செயல்பட்டால் இந்த ஆண்டு உங்களுக்கு அந்த கனவு நனவாகும். ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அப்ப உங்களோட பிறந்த கால ஜாதகத்தை உங்க ஊர்ல அல்லது உங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட ஆய்வு செய்து அதன்படி அதை எப்ப செய்யலாம், அது சரியாக எந்த மாதிரி செஞ்சா பலன் தரும்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. ஏன்னா எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்கும் பொழுது உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும் தசா புத்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே போல் இன்னொரு சிறந்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.